மின் கட்டண உயர்வால் மக்கள் மட்டுமல்ல சிறு குறு தொழில் நிறுவனங்களும் பெருமளவு பாதிக்கப்படுவதாக பிஜேபி தேசிய மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். கோவையில் இதனை தெரிவித்த அவர், மின்கட்டண உயர்வை தமிழக அரசு திரும்பப் பெற வலியுறுத்தினார்.
குறிப்பாக போக்குவரத்திலே அத்தியாவசிய பொருட்களை இங்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கின்ற அந்த போக்குவரத்து கட்டணம் என்பது கடுமையாக உயரப்போகிறது. இவை மட்டுமில்லாமல் தொழில் நிறுவனங்களுக்கு ஏற்கனவே இருக்கின்ற சுமை போதாது என்று இப்போது இந்த மின்கட்டண உயர்வால் அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுடைய விலையும் உயரப்போகிறது. பல்வேறு விதங்களில் மக்களை பாதிக்கக்கூடிய இந்த மின்கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.